Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் இருபத்தி ஒம்பது ஏஇ ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி மூணு Tata Ace வண்டி வந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், ரெண்டு ஓனரு. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து எஃப்சி வந்து பத்து மாதம் ஆல்ரெடி இருக்குது. இன்சூரன்ஸ் பன்னெண்டு மாதம் ஃப்ரெஷ்ஷாக வாங்குறவங்க பேர்லேயே ஆதார் கார்டு போட்டு பண்ணி கொடுத்துருவோம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. வண்டி பெயிண்டிங்கோட பக்கா கிளாரிட்டியாக இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக இருக்கிற இரு இருக்குது இருக்கிற கண்டிஷன் தான். டயர் கண்டிஷன் பாருங்கள், பேக் டயர் ஓரளவுக்கு நல்லாயிருக்கு. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்ப டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன். நம்பர் பார்த்துட்டு நீங்கள் கூப்பிடலாம். உங்கள்கிட்ட ஏதாவது Tata Ace pickup Dost இருந்தால் எங்களுடைய விலைக்கு ஏற்ற மாதிரி இருந்தால் நாங்கள் வண்டி எடுத்துக்கிறோம். வண்டியோட டீட்டெயில் ஆன்லைனில் செக் பண்ணி பாருங்கள், நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். லோ பட்ஜெட்டில் Tata Ace வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லோ மாடல், லோ பட்ஜெட்டில், அதுவும் ஓனரும் குறைவான ஓனர் தான். தொட்டி கண்டிஷனெல்லாம் பாருங்கள், தொட்டியும் நல்லா தான் இருக்குது. குறை சொல்கிற அளவுக்கு வாட்டர் டேமேஜ் எதுவுமே கிடையாது. சைடு ஆங்கிலெல்லாம் நல்லாயிருக்கு. இது வந்து சைடு ஆங்கிள் வந்து மரம், ஸ்டீல் கிடையாது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த டாடா ஏசியோட ரேட்டு வந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸ்டு ரேட்டோ கிடையாது. நேரில் வந்து பேசுங்க, உங்களுக்கு முன்ன பின்ன குறைஞ்சி கிடைச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த வண்டிக்கு வந்து ஃபைனான்ஸ் வசதியெல்லாம் கிடைக்காது. லோ பட்ஜெட் அப்படிங்கிறதுனால செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே டெலிவரி எடுத்துக்கலாம். ஃபைனான்ஸ் எதிர்பார்க்க முடியாது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். இந்த வண்டிக்கு வீல் ஸ்பேனர், ஜாக்கி, ஸ்டெப்னியெல்லாம் இருக்கான்னு தெரியல. நீங்கள் வந்து நேரில் ஓட்டி பார்த்துட்டு வண்டி பிடிச்சா நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது, பக்கா கிளாரிட்டியோட இருக்குது. லோ பட்ஜெட்டில் இந்த மாதிரி கிளாரிட்டியோட வண்டி நீங்கள் பார்க்க முடியாது. ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே வண்டி எடுத்துகிட்டு போகலாம். இன்சைடும் நல்லா தெளிவாக தான் இருக்குது. ரெண்டு ஓனராக இருந்தாலும் லோ பட்ஜெட்டில் இருந்தாலும் வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. கிலோமீட்டரு ரொம்ப ஓல்டு மாடல் அப்படிங்கிறதுனால மூணு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. லோ பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வண்டி வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், ரெண்டு ஓனரு, டாடா ஏசி, எஃப்சி பத்து மாதம் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு பன்னெண்டு மாதம் வந்துடும். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்து திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். வேறு ஏதாவது Tata Ace pickup Dost வேணும் அப்படின்னா முன்னாடியே சொல்லுங்கள். நம்மக்கிட்ட இருந்தால் நம்ம ரெகுலராக வீடியோ போட்டுருவோம். அப்படி இல்லை அப்படின்னா வேறு இடத்துல அரேஞ்ச் பண்ணி கூட நம்ம பண்ணி கொடுப்போம். வண்டியோட டீட்டெயில் நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரிச்சு பண்ணிக்கலாம். வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபைனான்ஸ் வசதி இந்த வண்டிக்கு கிடைக்காது. லோ பட்ஜெட்டுக்கு எப்பவுமே ஃபைனான்ஸ் வசதி கிடைக்காது. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Tata Ace லோ பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.